பாவீங்களா, நைட்டே நைட்டாக போஸ்டர் அடிச்சு ஒட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஏன்னா திமுகன்னு சொன்னாங்களா? போஸ்ட் திமுக ஓட்ட சொன்னாங்களா?
ஆமாம், ஆஃபீஸுக்கு காரில் போகிறாங்க, பார்த்து போகிறாங்க.
சரி சரி சரி, super super.
அதுக்கு விட்டாப்புல Subramani.
Right right right.
Video பார்த்துருப்பீங்க. அதுவே காலைல என்ன நடந்ததுன்ட்டு அதையும் பாருங்கள் கொஞ்சம், அப்போ தான் தெரியும் என்ன நடந்ததுன்ட்டு.
மாணவருக்கு இது தெரியும். இது யாரோட கையாளு? இது டிஎம்கோட கையாளு. நீங்க ஒட்டலுக்கு பகல்ல ஒட்டி இருக்கிற சரியான ஆம்பளையா தான் இந்த போஸ்டர் நசரத்பேட்டையில பகல்ல ஒட்டி இருக்கிறோம். நீங்க ஆண்மையே கிடையாதா? நீங்க கையாளுறா, நீங்க டிஎம்கோட கையாளு. சரியான ஆம்பளையா தான் இந்த போஸ்டர் நான் கிழிச்சிருக்கேன். என் வீட்டாண்டவா, என் வீட்டாண்டவா, நீ சரியான ஆண்மகனா தான் என் வீட்டாண்ட நசரத்பேட்டை என் வீடு, என் வீட்டாண்ட வாடா. நான் யாருன்னு காட்டுறேன். எங்க அக்கா, எங்க தங்கச்சிங்க, எங்க அண்ணனுங்க, எங்க குழந்தைங்க செத்து இருக்காங்கடா.